Hi guys, welcome to my channel Devi vlogs. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, சுண்டவத்தல் குழம்பு எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு தான் பார்க்க போறோம். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. ஆனா எனக்கு எங்க அம்மா எப்படி சொல்லி கொடுத்தாங்களோ எங்க அம்மா பண்ற மாதிரி தான் நான் இன்னைக்கு பண்ண போறேன். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சுண்டவத்தல் குழம்பு பண்றதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதை நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வடகம் இருந்தால் அதை நல்லா வதக்கிக்கோங்க. நிறைய பேர் இது போட மாட்டாங்க. பட் எங்கள் அம்மா இப்படிதான் பண்ணுவாங்க. எங்கள் அம்மா பண்ணுற மாதிரி தான் நான் பண்ணுறேன். போட்டு நல்லா பொரிஞ்ச பிறகு எடுத்துக்கோங்க. ஒரு பிளேட்ல எடுத்து வச்சுக்கோங்க. சுண்ட வத்தல் சேர்த்துக்கோங்க. சுண்ட வத்தல் கம்மியாக சேர்த்தாலே போதும். ரொம்ப சேர்த்தா ரொம்ப கசப்பாக இருக்கும். உங்கள் கசப்புக்கு தக்கன நீங்கள் சேர்த்துக்கோங்க. அது கூட முறுக்கு வத்தலும் சேர்த்துக்கோங்க. கூட வத்தல், மிளகு, சீரகம், வெந்தயம் மூணு ஆட் சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி. இவ்வளோத்தையும் நல்லா சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கின அப்புறம் அதை ஒரு பிளேட்ல தட்டி நல்லா ஆற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பேன் எடுத்துக்கோங்க. குழம்பு செய்யறதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து தாராளமாக சேர்க்கலாம் இந்த குழம்புக்கு. நல்லெண்ணெய் சூடான பிறகு கடுகு சேர்த்துக்கோங்க. அது கூட உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை இருந்தால் சேர்த்துக்கோங்க, என்கிட்ட இல்லை. நல்லா பொரிஞ்ச பிறகு வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வதங்கின பிறகு தக்காளி சேர்த்துக்கோங்க. அது கூட வெள்ளைப்பூடு சேர்த்துக்கோங்க. முருங்கைக்காய் இருந்தாலும் சேர்க்கலாம், ஆப்ஷன் தான். வதக்கி விட்டுக்கோங்க.
நல்லா வதக்கின அப்புறம் நம்ம பிளேட்டில் ஆற வச்சுருந்தோம்ல, அதை மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா தண்ணி விட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. அது கூட தேங்காவும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. அரைச்ச பிறகு அதை வதக்குனதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி சேர்த்த பிறகு ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியும் சேர்த்துக்கோங்க கரைச்சி. அது கூட கொஞ்சம் மஞ்சள் பொடி, புளிக்குழம்பு பொடி இருந்தால் சேர்த்துக்கலாம். வத்தல் வந்து நம்ம சேர்த்து அரைச்சதுனால வத்தல் தேவையில்லை. உங்களுக்கு காரம் வேணும்னா சேர்த்துக்கோங்க வத்தப்பொடி. அது கூட காயப்பொடி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்ச வெங்காய வடத்தை உள்ள ஆட் பண்ணிக்கோங்க. குழம்பு நல்லா கொதிச்ச பிறகு ஒரு 50 மினிட்ஸ் நல்லா வத்த வச்சு இறக்குனா சுண்ட வத்தல் குழம்பு ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். பாய் பாய்.